நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவிலானது குளிர்ச்சி லிங்கேஸ்வரா கோவில் தான் வந்து இது. இந்த கோவிலானது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து அமைந்திருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா, நான்கு வாசல் வழிபாடானது வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது. இந்த நான்கு வாசல் வழிபாடு அப்படின்றது வந்து என்னென்னா, மூலவரோட நான்கு திசைகளுக்கும் நான்கு வாசலானது வந்து அமைத்திருக்காங்க. ஒவ்வொரு வாசல் வழியாகவும் நம்ம சிவபெருமானை வந்து வழிபடும் போது அதற்கான பலன்களானது வந்து கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை சுற்றிலும் வந்து நான்கு நந்திகளானது வந்து அமைத்திருக்காங்க. ஒவ்வொரு வாசலுக்கும் ஒவ்வொரு நந்தி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவிலுக்கு நாம் எப்படி வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கண்ணமங்கலம் கூட்டுரோடு வந்து வந்துருங்க. அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம வந்தோம்னா கத்தியவாடி அப்படின்ற ஊரானது வந்து வரும். அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கொஞ்சம் உள்ளே வரும்போது இந்த குளிர்ச்சி லிங்கேஸ்வரா கோவிலானது வந்து இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் குளிர்ச்சி லிங்கேஸ்வரா அப்படின்னு வந்து போட்டிங்கன்னா டைரக்ட் லொக்கேஷன் ஆனது வந்து கிடைக்கும். இது போல் கோவில் சம்மந்தமான வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இந்த குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வர வழியிலே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலபைரவர் கோவிலானது வந்து இருக்குது. வாங்க முதல்ல அந்த காலபைரவர் கோவிலை வந்து பார்ப்போம். இங்கே இருக்க காலபைரவர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து பழமையான ரொம்பவும் வந்து சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் தான் வந்து இவர். இவர்கிட்ட எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் வந்து அது அப்படியே வந்து நிறைவேறதா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நின்ற கோலத்தில் வெட்ட வெளியில் ரொம்ப வந்து உக்கிரமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலபைரவர் வந்து காணப்படுறாரு. இந்த கோவிலுக்கு அப்படியே வந்து எதிர் திசையில் நம்ம வந்து வரும்போது இது போல் ஒரு மண் பாதையானது வந்து வருது. இதில் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வரும்போது மிகப்பெரிய சிவலிங்க வடிவிலான ஒரு ராட்சச பாறையானது வந்து இருக்குது. இது பார்க்க அப்படியே வந்து சிவலிங்கம் போலவே வந்து தோற்றமளிக்குது. அது மட்டும் இல்லாமல் முதல் முதல்ல வந்து குளிர்ச்சி லிங்கேஸ்வரருக்கு சிலையானது வந்து இந்த பாறைக்கு கீழே தான் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சிவலிங்கம் தான் வந்து முதல் முதல்ல வைக்கப்பட்ட குளிர்ச்சி லிங்கேஸ்வரர். காலபைரவர் கோவிலிருந்து கொஞ்சம் நம்ம உள்ளே வரும்போது குளிர்ச்சி லிங்கேஸ்வரருக்கு கோவிலானது வந்து இந்த இடத்துல வந்து அமைந்திருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து முதல் முக கடவுளான விநாயகர் அரச மரத்துக்கு அடியில் வந்து அமர்ந்திருக்காரு. அப்படியே வந்து கோவில் உள்ள வந்து வந்தோம்னா அஷ்டலிங்கங்களான எட்டு லிங்கங்களுக்கு இந்த கோவிலில் வந்து எட்டு திசைகளில் வந்து லிங்கங்களானது வந்து அமைத்திருக்காங்க. திருவண்ணாமலையில் எப்படி வந்து அஷ்டலிங்கங்கள் வந்து இருக்கோ அது போல் இந்த இடத்துலையும் வந்து அஷ்டலிங்கங்களை நாம் வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பன்னிரெண்டு ராசிக்கான பன்னிரெண்டு லிங்கங்களானது வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்காரரும் அவங்களோட லிங்கத்தை வந்து வழிபட்டால் அது வந்து ரொம்பவும் வந்து நன்மையாக. அந்த ராசிக்கான லிங்கத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ராசிக்கான மரமானதும் வந்து இருக்கான். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு மரங்கள் வந்து இந்த இடத்துல வந்து வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கான சிவலிங்கங்களானது இங்கே காணப்படுது. அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கான சிவலிங்கங்களும் இங்கே வந்து வைத்திருக்காங்க. இங்கே இருக்க எல்லா சிவலிங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நாம நாம கைகளாலே வந்து அபிஷேகமும் வந்து எப்போ வேணாலும் வந்து பண்ணலாமா இந்த கோவிலுக்கு வந்தால். இங்கே இருக்க இந்த அஷ்டலிங்கங்களான எட்டு லிங்கங்களுக்கும் வந்து சதுர வடிவ ஆவடியானது வந்து அமைத்திருக்காங்க. அதே போல் பன்னிரெண்டு ராசிக்கான பன்னிரெண்டு லிங்கங்களுக்கும் வந்து வட்ட வடிவ ஆவடியானது வந்து இந்த இடத்துல வந்து அமைத்திருக்காங்க.
நாம் பார்த்துட்டு இருக்க இவர் தான் வந்து குளிர்ச்சி லிங்கேஸ்வரர். இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பதே முக்கால் அடியில் வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை வந்து செய்திருக்காங்க. எல்லா சிவலிங்கமும் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து ருத்ரபாகம் வச்சு அதன் பிறகு தான் வந்து ஆவடையானது வந்து செலுத்துவாங்க. ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஆவடையானது செலுத்தி அதன் பிறகு தான் வந்து ருத்ரபாகமானது வந்து வைத்திருக்காங்களாம். இவருக்கு நான்கு வாசல் வழிபாடானது வந்து இந்த இடத்துல வந்து நடைபெறுது. முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வாசல் வழியாக இவரை வந்து வழிபடும் போது குலதெய்வத்தை வழிபட்ட பலனானது வந்து இவரை தெற்கு வாசல் வழியாக வழிபடும் போது நமக்கு வந்து கிடைக்குமா. இவரை மேற்கு வாசல் வழியாக வந்து நம்ம வழிபடும் போது காசி விஸ்வநாதனாக வந்து காட்சி கொடுக்குறாராம். அதனால் வந்து நாம் செய்த பாவங்கள்லாம் வந்து விலகுமா. இவரை வடக்கு வாசல் வழியாக வந்து வழிபடும் போது தியானலிங்கமாக வந்து காட்சி கொடுக்குறாராம். அதனால் வந்து அமைதியானது நம்ம வாழ்க்கையில் வந்து நிகழுமா. இவரை கிழக்கு வாசல் வழியாக வந்து வழிபடும் போது இஷ்டகாரிய லிங்கமாக வந்து இருக்காராம். நம்ம எல்லா சிவன் கோவில்கள்லையும் வந்து இவரை இஷ்டகாரிய லிங்கமாக தான் வந்து வழிபட்டுட்டு வந்து இருக்கோம். இவரை சுற்றிலும் நான்கு திசைகளுக்கு நான்கு நந்திகளானது வந்து இந்த இடத்துல வந்து அமைத்திருக்காங்க. இந்த கோவிலில் பரிகார பூஜைகளும் பிரதோஷ நாட்களில் நடைபெற பூஜைகளும் பௌர்ணமி நாட்களில் நடைபெற பூஜைகளும் வந்து இந்த கோவிலில் வந்து நடைபெறுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா விபூதி அபிஷேகமானது வந்து நடைபெறுமா. எல்லா சிவன் கோயில்கள்லேயும் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஆறு ஜாம பூஜை தான் வந்து நடைபெறும். ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும் வந்து ஒன்பது ஜாம பூஜையானது வந்து நடைபெறுதான். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா வந்து குளிர்ச்சி லிங்கேஸ்வரி அம்மன் தான் வந்து இவங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான்கு தலைகளும் எட்டு கைகளும் வந்து கொண்டு இருக்காங்க. நான்கு தலைகளுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு அம்மன் பெயரை வந்து வச்சுருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து குளிர்ச்சி லிங்கேஸ்வரி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான்கு தலைகளுக்கும் வந்து நான்கு பெயர்களானது வந்து இவங்க கொண்டு இருக்காங்க. இந்த குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோவிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து நான்கு திசைகள்லையும் வந்து மலைகள் வந்து சூழ்ந்து இருக்கு. நடுவில் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவிலானது வந்து அமைந்திருக்கு. ஆள் நடமாட்டம் குறைவான பகுதி அப்படின்றதுனால இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து ஃபேமிலியாக வந்து வாங்க, தனியாலாம் வந்து வராதிங்க.